சந்தைக்குரியவர்களே, ரமலான் மாதம், இந்த ரமலான் மாதம் எங்களை பல விதமான பலதரப்பட்ட ரமலான் மாதம் எங்களை கடந்து சென்றுருச்சு. ஒருத்தருக்கு 20 வயதுண்டா அவருக்கு 20, கிட்டத்தட்ட 20 ரமலான் அவரை கடந்து சென்றுருச்சு. 30 வயதுண்டா 30 ரமலான், 40 50 அவர் வயதுக்கு ஏற்ற மாதிரி ரமலான்கள் கடந்து போயிட்டுருச்சு. இந்த ரமலான் எங்களை வந்து அடைந்து கடந்து போகக்கூடிய நேரத்துல மனிதர்கள் ரெண்டு வகையாக பிரிவாங்க. ரெண்டு வகையாக பிரிவாங்க. முதலாவது வகை மூமின்கள். அவர்கள் எப்படி என்றால், இந்த ரமலான் மாதம் இவர்களுக்கு கடந்து போகக்கூடிய நேரத்தில் சந்தோஷமும் அடைவாங்க, அதோடு சேர்த்து கவலையும் அடைவாங்க. சந்தோஷமும் அடைவாங்க. இந்த ரமலான் கடந்து போகக்கூடிய நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா இந்த ரமலான் மாதத்தை என்னை அடைய செய்தான். ஏன்னா ரமலான் மாதத்தை அடைந்து மரணிக்கக்கூடியவர்களுக்கும் அடையாம மரணிக்கிறவர்களுக்கு இடையில உள்ள டிஃபரன்ட், அதுக்குள்ள உள்ள அவர்களுக்கு மத்தியில் உள்ள கேப் எவ்வளவு என்றதை நாங்க ஹதீஸ் ரீதியா படிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இந்த ரமலான் மாதத்தில் எனக்கு அடைந்தது மாத்திரம் இல்லாமல் இபாதத் செய்யறதுக்கும் சந்தர்ப்பங்களை தந்திருக்கின்றான், தௌஃபீக் செய்திருக்கின்றான் என்று சந்தோஷம் அடைவார். அதே போல கவலை அடைவார். இதை நினைச்சு அல்லாஹ் விதமான பரக்கத்தான ரமலான், புனிதமான ரமலான், பல நற்கொடைகளை பல நன்மைகளை நிரப்பி வைத்துள்ள இந்த ரமலான் எங்களை விட்டு போகுதேன்ற ஒரு கவலையும் அவருக்கு ஏற்படும். இது மூமினுடைய தன்மை. இரண்டாவது கூட்டம் யார் என்றால் இவர்கள் முனாஃபிக்கீன்கள். அவர்கள் எப்படி என்றால், இந்த ரமலான் அல்ஹம்துலில்லாஹ் அடைஞ்சிட்டோம், ஆனா இப்ப ரமலான் போகுது, அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம் அடைவாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்பதை கூறி சந்தோஷம் அடைவாங்க. ஏன் சந்தோஷம் அடைவாங்க? ரமலான் அடைஞ்சிட்டோம், ஆனா இப்ப ரமலான் எங்களை விட்டு போகுது. இந்த ரமலான்ல எவ்வளவு கஷ்டங்கள், காலையில எல்லாம் சாப்பிட முடியாது, பகல்ல சாப்பிட முடியாது, இரவு நேரத்துல பார்த்தா மட்டும் நின்று வணங்கணும், தராவி என்றும் இதுவும் அடுத்த குர்ஆன் ஓதணும், ஏனைய காலங்கள் இல்லாத ஒரு எஃபர்ட்கள் இந்த மாதத்துல விரும்பியோ விரும்பாமையோ செஞ்சு படுவது தானே. அல்ஹம்துலில்லாஹ், இதுக்கு போற ஃப்ரீ. இந்த ரொம்போட இந்த ரமலான் முடிகிறதோட அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த பெருநாள் எல்லாத்துக்கும் பாய் பாய்ன்னு காட்டியாச்சு என்று ஒரு சந்தோஷம் ஏற்படுது. இது முனாஃபிகீன்கள். இவர்களும் சந்தோஷம் அடைகிறாங்க ரமலான் கடந்து போது. இதை வச்சு ரமலான் போறதோட எங்களுடைய அல்ஹம்துலில்லாஹ் ஈக்கக்கூடிய மண்ட குத்துகள், ஈக்கக்கூடிய நோன்பு என்று பசியோடு ஈக்க தேவையில்லை, இபாதத்கள் இல்லை, இரவுல நின்று வணங்க தேவையில்லை, குர்ஆன் ஓதி கொண்டு இதாக தேவையில்லை, பள்ளி வாங்க செல்லக்கூடிய நேரத்துல எல்லாம் பள்ளிக்கு போறாங்களே போயிட்டு தானே நானும் ஆகணும் என்றதுக்கான பள்ளிக்கு போகணுமா, இல்லை, அது ஒன்றும் தேவையில்லை. எனவே அந்த சந்தோஷம் இவருக்கு ஏற்படுவது. இது முனாஃபிகீன்களோட தன்மை. எனவே இந்த ரமலான் வந்து போகக்கூடிய நேரத்துல ரெண்டு விதமான குரூப்கள் சந்தோஷம் அடைவாங்க. அதுல ஒரு குரூப் மூமின்கள், அடுத்த குரூப் முனாஃபிகீன்கள். இப்ப இந்த ரெண்டு விதமான குரூப்ல ஒன்றுல நிச்சயமாக நாங்க ஒவ்வொருவரும் மீட்போம், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் என்னுடைய மனசை கை வச்சு பார்க்கணும், நான் இந்த வகையில இந்த குரூப்ல மூமினுடைய குரூப்ல இருக்கிறேனா அல்லது முனாஃபிக்கிங்களுடைய குரூப்ல இருக்கிறேனான்றத நாங்க இஸ்தஃப்தி கல்ப, எங்களுடைய ஆத்மாவுள்ள எங்களுடைய நப்சுல நாங்க கை வச்சு பார்க்கறது கட்டாயமாகும்.
இதனால தான் எங்களுடைய சலஃபுகள், முந்தியுள்ள உலமாக்கள், மூத்தவர்கள், பெரியார்கள் என்ன செய்வாங்க என்றால், 6 மாதங்கள் இந்த நோன்பு அடையணும் என்றதுக்காக வேண்டி அல்லாஹும்ம பல்லிக்னா ரமலான், அல்லாஹும்ம பல்லிக்னா ரமலான், யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலான் மாதத்தை அடைய செய்வாயாக, யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலான் மாதத்தை அடைய செய்வாயாக என்பதாக துஆ கேட்பாங்க. ரமலான் அடைந்ததிலிருந்து திரும்ப அன்னைக்கு 6 மாசம் அல்லாஹும்ம தகப்பல் மின்னா சியாமனா வ கியாமனா, யா அல்லாஹ் எங்களிடத்தில் நின்றும் எங்களுடைய நோன்பை, எங்களுடைய நின்று வணங்கியதை, எங்களுடைய சாலியான அமல்களை கபூல் செய்வாயாக என்பதாக துஆ கேட்பாங்க. 6 மாசம் ரமலான் மாதத்தை அடையணும் என்று துஆ கேட்பாங்க. 6 மாசம் ரமலான் மாதத்தில் செய்த இபாதத்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படணும் என்பதாக துஆ கேட்பாங்க. எனவே இந்த சலஃபுகளை போன்று நாங்களும் என்ன செஞ்சு கொள்ளணும்? இப்ப ரமலான் மாதத்தை அடைஞ்சிட்டோம், ரமலான் மாதத்தை அடைஞ்சு அதுல இபாதத்தும் செஞ்சு இப்ப ரமலான் மாதம் எங்களை விட்டு போய்த்திருச்சு. போறத்தோட எங்களை எல்லாமே எங்களை விட்டு போய்த்திரணுமான்னு கேட்டா இல்லை. எந்த அமல்களை செஞ்சோமோ அந்த அமல்களை கண்டினியூ ஆக்கி கொள்ளணும். எந்த அமல்களை செஞ்சோமோ அல்லாஹ் தஆலா அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படணும் என்பதாக துஆ செய்யணும். நாங்க எங்களுக்கெல்லாம் தெரியும், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 11ல வஃபாத் ஆகுறாங்க. வஃபாத்தாயின உடனே மிக பெரிய பெரிய சஹாபாக்கள், ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீரத்துக்கு பேர் போனவர்கள், அப்படியான சஹாபி கூட நிலை குலைந்து போயிட்டாங்க. எந்த அளவுக்கு என்ன சொன்னாங்க, யாராவது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிட்டாங்கன்னு சொல்றீங்களா, இந்த வாளால அவருடைய களத்தை நான் பதம் பார்ப்பேன், அதாவது வாளால வெட்டுவேன், யாரும் மௌத்தன்னு சொல்ல வந்துடக்கூடாது. இந்த மாதிரி அனைத்து சஹாபாக்கள், இதே மாதிரி பெரிய பெரிய சஹாபாக்கள் நிலை குலைந்து போயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்களா, அப்ப தீன் முடிஞ்சிருச்சா அப்படி இப்படி. அந்த நேரத்துல ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாங்க வராங்க. அந்த எல்லா சஹாபாக்களையும் ஒரு இடத்துல கூப்பிட்டு சொல்றாங்க, மன்கான யாபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத், யாராவது ஒருவர் முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்க இபாதத் செய்யக்கூடியவர்களா இருக்கிறீங்களா, முஹம்மத் மரணிச்சிட்டாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றா முஹம்மது மரணிக்க நீங்க இபாதத் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்கன்றாக்க முஹம்மத் மரணிச்சிட்டாரு, அப்ப உங்களோட இபாதத்து முடிஞ்சு தீனும் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு நீங்களும் உங்களோட தீனும் மௌத்தாகிருச்சுன்னு விளங்கிக்கோங்க. அதுக்கு பிறகு சொன்னாங்க, மன்கான யாபுதுல்லாஹ ஃபிஸ் ஸமா ஃபஹுவ ஹய்யுன் லா யமூத், யார் ஒருவர் அந்த வானத்தில் இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வை இபாதத் செய்கின்றீர்கள் என்றால் ஃபைன்னஹு ஹய்யுன் லா யமூத், அந்த அல்லாஹ் ஹய்யாக நித்திய ஜீவியாக இருக்கின்றான், அவன் ஒரு பொழுதும் மரணிக்க மாட்டான். எனவே உங்களுடைய என்னென்ன இபாதத்களை செய்தீர்களோ, என்ன முறையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டீங்களோ, எப்படி ஜகாத்கள் கொடுத்தீங்களோ, எப்படி நோம்புகள் பிடிச்சீங்களோ, அது கண்டினியூவா அந்த அல்லாஹ் காணி செஞ்சுட்டு போங்க என்ற விஷயத்தை ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனைத்து சஹாபாக்களையும் வைத்து சொன்ன உடனே தான் சஹாபாக்களுக்கு கண் திறக்கப்படுவது. நிச்சயமா இது சரிதானே, ஏன்னா நாங்க முஹம்மதை வர்ணிச்சு இபாதத் செஞ்சு கொண்டு நல்ல அமல்கள் என்று அவருக்காண்டி செஞ்சு கொண்டு இருந்தோம் என்றால் அவர் மௌத்தாயிட்டார். அப்ப இதோட எங்கட இபாதத்தும் மரணிச்சிருவணும். ஆனா நாங்க செய்யறோம் அந்த முஹம்மதை அனுப்பின ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உலகத்துக்கு நபியாக அனுப்பின அந்த அல்லாஹ்வை. எனவே அந்த அல்லாஹ் நித்திய ஜீவி. எனவே என்னுடைய இபாதத்தை, என்னுடைய இஸ்லாத்தினுடைய உறுதியை இன்னும் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ளணும் என்ற விஷயத்தை அந்த சஹாபாக்கள் விளங்கினாங்க. இதைத்தான் நாங்க இந்த நேரத்திலையும் விளங்கணும். எங்கள யாராவது ஒருவர் இந்த ரமலான் மாதத்துக்காக வேண்டித்தான் இபாதத் செய்றீங்க என்றாக்க ரமலான் மாதம் முடிஞ்சிருச்சு. நல்லா விளங்குங்க, ரமலான் மாதம் முடிஞ்சிருச்சு. யாராவது ஒருவர் ரமலான் மாதத்துல தான் தராவி தொழுவேன், நோன்பு பிடிப்பேன், குர்ஆன் ஓதுவேன், ஜிக்கர்களை செய்வேன், நல்ல அமல்களை செய்வேன், ஏத்திகாஃப் இருப்பேன் என்று சொன்னால் ரமலான் மாதம் முடிஞ்சு, இதோட எல்லாத்தையும் நிப்பாட்டிக்கோங்க. யாராவது ஒருவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கின்றோம், அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான் நான் என்னுடைய இபாதத் செய்கிறேன் என்றால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களுடைய இபாதத்தை கண்டினியூவா செஞ்சு கொண்டு போறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏனென்றால் நோன்பு என்றது ஃபர்லான நோன்பு ரமலான் மாதத்துல. ஆனால் ஏனைய மாதங்கள் அப்ப நோன்பு இல்லையா? சஹாபாக்கள் நோன்பு பிடிக்கலையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு பிடிச்சு காட்டலையா? மாதத்துக்கு 3 நோன்புகள், ஐயாமுல் பீல் வெள்ளை நாட்கள் என்று நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க. பிற 12, 13, 13, 14, 15 அந்த பக்கம் வியாழன் திங்கள் நோன்பு பிடிச்சு காட்டிக்கிறாங்க. அரஃபாவுடைய நோன்பு, ஆஷூராவுடைய நோன்பு, இன்னும் இதுல எத்தனையோ விதமான நோன்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சு காட்டிக்கிறாங்க. நோன்பு என்றது ரமலானுக்கு புறம் நீக்குது. தராவி ரமலான் மாதத்தில் உள்ள தராவி நின்று வணங்கக்கூடிய வணக்கம் முடிஞ்சிருச்சு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்து வரைக்கும் அவர்கள் 11 ரகாத் ஒவ்வொரு நாளும் இரா தொழுகை தொழுந்தார்கள் என்பதாக ஹதீஸ் வந்திருக்கு. அந்த வித்துர் என்ற பேர்லயோ இரா தொழுகை என்ற பேர்லயோ அது முடிஞ்சிருச்சான்னு கேட்டா இல்ல, அது நபி அவங்க ரமலான் அல்லாத மாதத்திலே செஞ்சிருக்கிறாங்க. எனவே நாங்க ரமலான்ல செய்யக்கூடிய அந்த இஷாக்கு பிறகு தொழக்கூடிய தராவி தான் முடிஞ்சிருச்சு இல்லையே, வித்தருடைய தொழுகை முடியல. எங்களுக்கு தேவைப்பட்ட கடைசியா ஒரு ரக்காத்தோ அல்லது 11 ரக்காத் வரைக்கும் தொழுது கொள்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ரமலான் மாதத்தில் நாங்க அதிகமாக ஓதக்கூடிய குர்ஆன்கள் முடிஞ்சிருச்சு சரி. ஆனா குர்ஆனை இதோட முடிஞ்சா குர்ஆனை மூடி அப்படியே வீட்டுல எடுத்து வச்சிருமா, மற்ற அடுத்த நோம்புக்கு தான் தூசி தட்டி தொடங்கி எடுக்கணுமான்னு கேட்டா இல்ல. ரமலானில் அல்லாஹ் தாலா ஏனைய நாட்களை விட அதிகமான எங்களுக்கு இதை தார நன்மைகளை தார, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. லைஃபான ஒரு ஹதீஸ்ல வந்திருக்குது, ஏனைய காலங்கள்ல ஒரு ஃபர்ல் செஞ்சா ஒரு ஃபர்லுடைய நன்மை. ஆனா அதே ரமலானுடைய காலத்துல ஒரு ஃபர்லுடைய நன்மைகள் செய்தால் 70 ஃபர்லுடைய நன்மை. ஏனைய காலங்களில் ஒரு சுன்னத்தை செய்தால் ஒரு சுன்னத்துடைய நன்மை. ரமலான் மாதத்தில் ஒரு சுன்னத்தை செய்தால் ஒரு ஃபர்லுடைய நன்மை. இந்த ஹதீஸ் லைஃப் வாய்ந்தாலும் எங்களுக்கு சிறப்புக்காக வேண்டி எடுத்துக்கொள்ளலாம். எனவே சங்கைக்குரியவர்களே, ரமலான் மாதத்தில் யாராவது ரமலான் மாதத்துக்காக வேண்டி என்று தான் நாங்கள் இபாதத்தை செய்தோம் என்றால் இதோடு எல்லாத்தையும் மூடிடுங்க, குர்ஆனை மூடிடுங்க, ஜிக்ர மூடிருங்க. அதே போல எங்கட நோன்புகளை நீங்க பிடிக்க அடுத்த வருஷம் உள்ள அடுத்த ரமலான் நோன்புகளை பிடிப்போம் என்று பிடிங்க. இல்ல, நான் இந்த ரமலான் மாதத்துக்காக செய்யல, நான் செய்கின்றேன் அந்த ரமலான் மாதத்தையும் உருவாக்கின இந்த உலகத்தையும் படைத்த அந்த அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற நியத் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய இபாதத் எதை எதெல்லாம் செய்தோமோ இந்த ரமலான் மாதத்தை அதிலிருந்து ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு கண்டினியூவா செஞ்சு கொண்டு போறதுக்கு முயற்சி செய்யுங்க. யாருமே போன் வாங்குற யாருமே 24 மணி நேரம் போனை சார்ஜ்ல அடிச்சு கொண்டு காதுல வச்சு கொண்டு இருக்க மாட்டாங்க. போன் வாங்குறவங்க ஃபர்ஸ்ட்டுக்கே பார்ப்பாங்க, இதுல இந்த பேட்டரி எந்த அளவுக்கு எத்தனை எம்பியர் அளவுக்கு நல்லா இது இதாயிக்குது, பவர் ஆயிக்குது, எவ்வளவு நேரம் தாங்கும், ஒரு அவருக்கு பேட்டரியுடைய சார்ஜ் போட்டா 12 மணித்தியாலம் வேலை செய்யும் அல்லது ஒரு நாள் முழுக்க வேலை செய்யலாம் என்றதெல்லாம் பார்த்து தான் எடுப்போம். ஏன் ஒரு பேட்டரி சார்ஜ் போடணும் ஒரு அவர் தான், அதை 24 மணி நேரம் போட்டு கொண்டு இருக்கிறேன். அப்ப அதுக்கு பேசாம என்ன செஞ்சு கொள்ளலாம், எங்களை லேண்ட்லைன்ல இருக்கக்கூடிய ஒரு டெலிபோனை எடுத்து வீட்டுல வச்சு கொண்டு அலையலாம், 24 மணி நேரம் சார்ஜ்ல தான் போட்டு கொண்டிருக்கிறோம். அதே போலதான் எங்களோட போனை எப்படி நாங்க சார்ஜ் போடுறோமோ அப்படியான ஒரு சார்ஜர் தான் இந்த ரமலான் மாதம். இந்த ரமலான் மாதம் எங்களை சார்ஜ் போட்டு வச்சிருச்சு ஒரு மாதம் முழுதும். இந்த ஒரு மாதம் முழுதும் கிடைக்கக்கூடிய அந்த சார்ஜை, அந்த கிடைச்ச பவரை நாங்க இந்த மீதியுள்ள 11 மாசத்துக்கும் பாய்க்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு மாசத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஒரு சார்ஜராக இந்த ரமலான் மாதத்தை தந்து. ஏன்னா யாராவது சொன்னா இல்ல நான் சார்ஜரை 24 மணி நேரம் போட்டுக்கொண்டே இருப்பேன்னு சொன்னா அப்ப எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அதே போல எங்களுடைய இபாதத்தை நாங்க ரமலான்ல மட்டும்தான் செய்வோம், ரமலானுக்கு பிறகு விட்டுருவோம் என்று இருந்தால் அந்த போன்ல சார்ஜை போட்டுட்டு சார்ஜை கலட்டினத்தோட எங்களுக்கு சார்ஜ் இறங்குற மாதிரி தான். அப்படியான போன்ல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே போல நாங்க ஒரு மணித்தியாலம் சார்ஜர் போட்டோம், சார்ஜ் போட்டோம் என்றா 12 மணித்தியாலம் ஒரு நாள் முழுக்க வேலை செய்யணும் என்றா அதுதான் நல்ல போன் என்று இருக்குது என்றால், அதே போலத்தான் எங்களுடைய இபாதத்தும் எங்களுடைய ரமலான் மாதத்தில் நாங்க செஞ்ச அமல்கள் இருக்குது. மீதி 11 மாதத்திலையும் எங்களுக்கு தாசூர்கள் அதனுடைய இம்பாக்ட்கள் வரணும். என்னென்ன விஷயங்களை தவிர்த்து கொண்டோமோ, எந்தெந்த விஷயத்தை ஹராம் என்று நினைச்சிருந்தோமோ, ஹலாலான தண்டு மனைவியா இருந்தாலும் அந்த நேரத்துல ஹராம், ஹலாலாக்கப்பட்ட உணவுகள் பண்டி இறைச்சி இல்ல, அல்லாட பேர் சொல்லி அறுக்கப்படாத ஆடு மாடு ஒட்டகங்கள் இல்ல, ஹலாலான சாப்பாடு, ஹலாலா வேங்கப்பட்ட கோழி சிக்கன், அப்படி இருந்தாலும் அதை தொடமாட்டமே, அல்லாஹ் எனக்கு தடுத்திருக்கின்றான். இதை நான் தடுத்துக் கொள்வதுதான் என்னுடைய நோன்பினுடைய மிக முக்கியமான விடயம் என்றதை விளங்கிக் கொள்வான். எனவே அப்படியான ஒரு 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 தியரி, ஒரு இதை எடுத்த நாங்க ஒரு பிராக்டிக்கல் லைஃப் எடுத்த அந்த அந்த ஒரு மாதத்தை மட்டுமே நம்மளால் முடிஞ்சத்தோட எல்லாத்தையும் விட்டுட்டோம் என்றால் எங்களை போல நஷ்டவாளிகள் வேற யாரும் இல்லை. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஒரு ஹதீஸ்ல கூறி காட்டினாங்க. எப்படி என்றா, யார் ஒருவர் இந்த நாட்களை, அதாவது இந்த ரமலானுடைய மாதங்கள்ல இருக்கக்கூடிய, அதுவும் கடைசி 10, அதாவது 1000 மாதங்களை சிறந்த மாதம் நாட்கள் என்று சொல்லக்கூடிய அந்த லைலத்துல் கத்ருடைய இரவையோ பிரயோசனப்படுத்தி கொள்ளலையோ அவர்கள் ஃபகத ஹர்மல் கைரு குல்லுஹு, அவர் அனைத்து நலவுகளையும் தடுத்து கொண்டு விட்டார்.
இந்த ரமலான் மாதத்தொருவர் அந்த ரமலான் மாதத்திலையும் இறுதி பத்து, அந்த இறுதி பத்திலையும் அந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடியதை நாங்கள் அடைகிற அளவுக்கு முயற்சிகளை செய்து அதுல சரியான பிரயோசனம் பெறலையோ, ஃபகத் ஹருமல் கைரு குல்லு, அவர் அனைத்து நலவுகளையும் தடுத்து விட்டார். சுருக்கமா சொல்ல போனால் அவர் மூதேவியா மாறிவிட்டார் என்றார். எனவே நாங்க இப்ப ஒவ்வொருவரும் ரமலான் மாதத்தை அடைஞ்சிட்டோம். இப்ப இந்த ரமலான் மாதத்திலேருந்து நாங்க யோசிக்கணும், அடைஞ்ச ரமலான் மாதத்துல நான் ஒரு சீதேவியான மனிதனாக, முனாஃபிக் இல்லாத உண்மையான ஒரு மூமினா அடைஞ்சிட்டேனா, அல்லாஹ்க்கு பொருத்தமான ஒரு முத்தகையா பர்ஹீஸ்கார் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய ஒரு மனிதனா ஆகிவிட்டேனா என்றதை நாகத்தான் எங்களுடைய கல்வில நாங்க கையை வச்சு பார்க்கணும் என்று சொல்லிக்கோங்க. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்க ஒவ்வொருவரையும்.